அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துருவி துருவி விசாரணை செய்வான். நல்லவர்களை அல்லாஹ் லேசாக விசாரணை செய்வான். ஹிசாபை யசீரா. என்ன விசாரணை லேசாக? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொஞ்சம் கேளுங்கள். إن الله عز وجل يدني المؤمن فيضع عليه كنفه ويستره من الناس ويقرره بذنوبه ويقول أتعرف ذنب كذا أتعرف ذنب كذا. நாளை மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு அடியானை அல்லாஹ் தனியாக அழைப்பான். யார் அந்த அடியான்? அந்த அடியானுக்கும் அல்லாவையும் சுற்றி ஒரு திரை போடப்படும். அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் ஒரு திரை போடப்படும். உலக மக்கள் யாரும் அங்கே என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ள முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் அந்த அடியானை அவனுடைய பாவத்தோடு நெருக்கமாக்குவான். அத்தாரிஃபு தம்ப கதா அத்தாரிஃபு தம்ப கதா வகதா, இன்ன இன்ன பாவத்தை இன்ன இன்ன குற்றத்தை நீ அறிந்தாயா? தெரியுமா உனக்கு? நீ இதை செய்தாய், நீ அறிவாயா? செய்தாய் தெரியுமா? இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலை இதை செய்தாய், அறிவாயா? என்ன போய் சொல்லுவான்? பாவத்தை அவனே படித்தான், பாவங்களை அவன் கரங்கள் கால்கள் வெளிப்படுத்தி விட்டது. யா ரப் அரிஃப், யா ரப் அரிஃப், யா அல்லாஹ் அறிவேன், யா அல்லாஹ் அறிவேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் எண்ணி விடுவான். அவன் எண்ணிக்கொள்ளுவான். வரஆ ஃபி நஃப்ஸிஹி அன்னஹு கத் ஹலக் ஹலக், நான் அழிந்து விட்டேன், அவ்வளவுதான். பாவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு விட்டது, அழிந்து விட்டேன் என்று எண்ணுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொஞ்சம் நெருக்கமாக்கி சொல்லுவான். கால فإني قد سترتها عليك في الدنيا وإني أغفرها لك اليوم وإني قد سترتها عليك في الدنيا وإني أغفرها لك اليوم.
என் ரப்பு என் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம், என் ரப்பு என் மீது வைத்திருக்கக்கூடிய கருணை. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு வார்த்தை சொல்லுகின்றேன், மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தன்னுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு பாவம் செய்வதை பார்க்க அந்த ரப்புல் ஆலமீன் விரும்ப மாட்டான். இன்னி சதர்துஹா அலைக ஃபித் துன்யா அக்ஃபிருஹா லக்கல் யௌம். அடியானே, நீ செய்த அத்துணை பாவங்களையும் இந்த உலகத்திலே நான் மறைத்தேன், நான் மறைத்தேன். தனிமையிலே செய்தாய், மறைத்தேன். வெளிப்படையாக செய்தாய், மறைத்து மறைத்தேன். குற்றம் என்று தெரிந்ததற்கு பிறகும் செய்தாய், மறைத்தேன். திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருந்தாய், என் கருணையால் மறைத்துக் கொண்டே இருந்தேன். இங்கே பார், இந்த மஹ்ஷர் மைதானத்திலும் உன் பாவங்கள் அனைத்தையும் மறைக்கிறேன். இன்னி சதர்துஹா அலைக ஃபித் துன்யா அக்ஃபிருஹா லக்கல் யௌம். இன்றைய தினத்திலே அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விடுகிறேன். செல். யா ரப், அல்லாஹ் அக்பர். நீ செய்த பாவங்கள் அத்துணையும் மறைத்தேன். இன்றைய தினம் அந்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறேன், யாருக்கும் தெரியாத செல். ஹிசாபை யசீரா, ஹிசாபை யசீரா, லேசான விசாரணையாக அல்லாஹ் மூமின்களை விசாரிப்பான். யா அல்லாஹ், இந்த விசாரணையை கொடு. இதிலும் முஹம்மது ரசூலுடைய சமூகத்திற்கு எழுபதாயிரம் மக்கள் விசாரணை இல்லாமல் சொர்க்கம் செல்லுவார்கள்.